வணக்கம் நண்பா, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம WhatsApp யூஸ் பண்ணோம்னா ஸோ அவங்களுடைய ஃபோன் நம்பர் வந்து சேவ் பண்ண பிறகு தான் நம்ம WhatsApp யூஸ் பண்ண முடியும். ஸோ ஆனால் நம்ம இப்போ பார்க்க போகிற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் பார்த்தீங்கன்னா, யாருடைய நம்பரும் நம்ம வந்து சேவ் பண்ண தேவையில்லை. ஸோ சேவ் பண்ணாமலே நம்ம வந்து சேட் பண்ணலாம் அவங்க கூட. ஸோ அது மட்டும் இல்லாமல் கால் பண்ணலாம். அவங்களுடைய நம்பர் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சேவ் பண்ணவே தேவையில்லை. ஸோ பண்ணாமலே இதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ அது எப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் பட்டன் ஒன்று இருக்கும். ஸோ அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதை ப்ரெஸ் பண்ண உடனே பெல் ஐக்கன் வரும். அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம வீடியோ போகிறப்போ உங்கள் மொபைலுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். இதுதான் இந்த அப்ளிகேஷன். ஸோ இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க்கு நான் வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ண உடனே இப்படி தான் இருக்கும். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஸ்டார்ட் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன கண்ட்ரி அப்படின்றத வந்து இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லோரும் இந்தியாவில் தான் இருக்கோம். ஸோ நான் இந்தியா வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸ்டார்ட்ன்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வரும். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர்னு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த ஃபோன் நம்பர் செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் யாருக்கு மெசேஜ் அனுப்ப போகிறீங்களோ ஸோ அவங்களுடைய ஃபோன் நம்பர் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர் போட்டேன். இதில் நீங்கள் மெசேஜ் ஏதாவது டைப் பண்ணிக்கோங்க. நான் ஹாய்னு போடுறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லேயும் கண்ட்ரி ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த கண்ட்ரியோ ஸோ அந்த கண்ட்ரி வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா கோ டு WhatsApp கன்வர்ஷன் இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது ஓகே அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஓகே கிளிக் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரெண்டு WhatsApp யூஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிடுச்சு. நீங்கள் பார்த்தாலே தெரியும். நீங்கள் அந்த இடத்த ஆயின்னு போட்டிங்களா, ஸோ அந்த ஆயின்ற மெசேஜ் இதில் வந்துடுச்சு. ஸோ நீங்கள் அந்த இடத்துல ஆயின்னு கொடுத்தாலும் கொடுக்கலாம். ஸோ இல்லைன்னா தேவையில்லை, விட்டுருங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்ன மெசேஜ் அனுப்புகிறீங்களோ நீங்கள் மெசேஜ் வந்து அனுப்பிச்சிக்கலாம். ஸோ இதுதான் நம்பர் சேவ் பண்ணாமல் நம்ம WhatsAppல் வந்து WhatsApp நம்பர் வச்சு மற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மெசேஜ் அனுப்ப முடியும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஈஸியான வழின்னு சொல்லலாம். நமக்கு தெரியாத ஃபோன் நம்பர்லேருந்து மிஸ்டு கால் வந்தாலும் நம்ம நம்பரில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதில் WhatsApp வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ப்ரொஃபைல் பிக்சர் இருக்கும். ஸோ நீங்கள் அது மூலமாக பார்த்துக்கலாம். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் வர பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் இந்த மாதிரி நம்ம வீடியோ போகிறப்போ உங்கள் மொபைலுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா இல்லையான்றது கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னும் எந்த மாதிரி வீடியோவில் நம்ம போடலாம் அப்படின்றதும் கீழே கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ thanks for வாட்சிங்.